பாரதிய ஜனதா பிரமுகர் கொலை வழக்கு சிபிஐ அதிகாரிகள் நேரில் விசாரணை, முக்கிய பிரமுகர்கள் கலக்கம். பாரதிய ஜனதா பிரமுகர் உமாசங்கர் கொலை வழக்கில் சிபிஐ அதிகாரிகள் புதுவையில் நேரில் விசாரணையை தொடங்கியுள்ளனர். இதன் காரணமாக முக்கிய பிரமுகர்கள் கலக்கத்தில் உள்ளனர். புதுவை லாஸ்பேட்டை பாரதி நகரை சேர்ந்தவர் உமாசங்கர். இவர் பாரதிய ஜனதாவின் இளைஞரணி துணைத் தலைவராக பதவி வகித்து வந்தார். கடந்த ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி நள்ளிரவில் கருவடிக்குப்பம் மெயின் ரோட்டில் வைத்து மர்ம கும்பலால் உமாசங்கர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இதுகுறித்து லாஸ்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தியதில் முன்விரோதம் காரணமாக பிரபல ரவுடியான சாமிப்பிள்ளை தோட்டம் கர்ணன் என்ற திருநாவுக்கரசு தரப்பினர் உமாசங்கரை கொலை செய்தது தெரிய வந்தது. இந்த வழக்கில் இதுவரை பதிமூன்று பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த நிலையில் உமாசங்கர் கொலையில் உள்ளூர் முக்கிய பிரமுகர்களுக்கு தொடர்பு உள்ளது. எனவே இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று அவரது தந்தை காசிலிங்கம் சென்னை ஐகோர்ட்டில் மனு தாக்கல் செய்தார். அதன்படி இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற சமீபத்தில் ஐகோர்ட் உத்தரவிட்டது. இதையடுத்து கொலை வழக்கு தொடர்பான கோப்புகளை கடந்த மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி சென்னை சிபிஐ அதிகாரிகளிடம் புதுவை போலீசார் ஒப்படைத்தனர். இந்த வழக்கில் கைதான கர்ணன் நிபந்தனை ஜாமீனில் சிறையிலிருந்து வெளியே வந்த நிலையில் திடீரென்று தலைமறைவானார். தஞ்சாவூரில் பதுங்கியிருந்த அவரை லாஸ்பேட்டை போலீசார் கைது செய்து குண்டர் சட்டத்தின் கீழ் காலாப்பட்டு சிறையில் அடைத்தனர். இந்த நிலையில் உமாசங்கர் கொலை தொடர்பாக விசாரணை நடத்த சிபிஐ உதவி போலீஸ் சூப்பிரண்டன் ரகு தலைமையில் எட்டு பேர் கொண்ட குழுவினர் சென்னையிலிருந்து நேற்று காலை புதுவை வந்தனர். அவர்கள் கொலை நடந்த கருவடிக்குப்பம் பகுதிக்கு சென்று விசாரணையை தொடங்கினர். பின்னர் லாஸ்பேட்டை போலீஸ் நிலையம் சென்று கொலை தொடர்பாக கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள், தடயங்கள் குறித்து போலீஸ் அதிகாரிகளிடம் விசாரித்தனர். பின்னர் கொலையாளிகள் பதுங்கியிருந்த பூத்துறை பகுதி மற்றும் பிரச்சினைக்கு காரணமான கருவடிக்குப்பத்தில் உள்ள இடத்தையும் பார்வையிட்டனர். மேலும் இந்த வழக்கில் கைதானவர்களிடம் சிபிஐ அதிகாரிகள் விசாரணை நடத்த முடிவு செய்துள்ளனர். உமாசங்கர் கொலை வழக்கில் புதுவையை சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள் சிலருக்கு தொடர்பு இருப்பதாக அவரது தந்தை காசிலிங்கம் குற்றம் சாட்டியுள்ளார். எனவே அந்த முக்கிய பிரமுகர்களிடம் விசாரணை நடத்த சிபிஐ அதிகாரிகள் திட்டமிட்டதாக கூறப்படுகிறது. எனவே முக்கிய பிரமுகர்கள் சிலர் கலக்கத்தில் உள்ளனர்.